அந்த அளவுக்கு நம்பிக்கை குறையக்கூடிய இடத்துல தான் ஊடகங்கள் இன்றைக்கு இருக்கிறதா? முற்றிலும் மக்களினுடைய ஒரு குடிமை சமூகத்தினுடைய நலனில் அக்கறை கொள்ளாத அளவிற்கு தான் ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் போய்விட்டார்களா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் ஊடகத்தினுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய சுதந்திர போராட்டம் நடந்த காலத்தில் வந்து இன்றைக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த மெயின் ஸ்ட்ரீம் பத்திரிகைகள் என்று சொல்லக்கூடிய அந்த மைய நீரோட்ட பத்திரிகைகள் வந்து ஒரு அரசியல் நிலைப்பாடை எடுத்து அந்த அரசியல் நிலைப்பாடு சார்ந்த செய்திகளை அந்த எழுது எழுதுவதை கூட அந்த அது சார்ந்த செய்திகளை முன்னிறுத்தி தான் அவைகள் எழுதி வந்தன. அதற்கு பிறகு வந்து பல்வேறு அரசியல் இலக்கியங் இயக்கங்கள் சார்ந்து நடந்த பத்திரிகைகள் இருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு முன்னணி தினசரி அது வந்து ஒரு தேர்தல் தேர்தலின் போது ஒரு கட்சியினுடைய சின்னத்தை அதனுடைய பக்கங்களில் பிரசுரித்து அதற்கு வாக்களியுங்கள் என்கின்ற வார்த்தையோடு அதை வந்து பிரசுரித்த காலங்கள் எல்லாம் அது வந்து உண்டு. அதிலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்களை பார்த்தால் அதிலிருந்து மிகவும் மாறி வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு வந்து அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வெளிப்படையாக ஒரு இதை சார்ந்து அவர்கள் வந்து எழுதுவதில்லை. குறைந்தபட்சம் நடுநிலையாக இருப்பதை போலவாது ஒரு பாவனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டத்தில் வந்து அவங்க வந்து இருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்று கேட்டால் அது வந்து வாசகர்களுடைய வளர்ச்சி என்பது வந்து ஏற்பட்டிருக்கு. இன்னொரு பிர ஒரு முக்கியமான வேறுபாடு என்னவென்று சொன்னால், ஒரு காலத்தில் ஊடகம் என்பது ஒரு கருத்துக்களை சொல்வதற்காக, கருத்துக்களை விதைப்பதற்கான ஒரு சாதனமாக அது கருதப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அது ஒரு அதிகாரத்தினுடைய ஒரு கையாக அது பார்க்கப்படுகிறது. அப்போ வந்து அந்த அதிகாரம் என்று வருகிற போது அந்த அதிகாரம் யாரிடம் இருக்க வேண்டும் என்கின்ற கேள்வியும் அது கூடவே வந்து எழுகிறது. அதை வந்து முதல் போட்டு நடத்துகிறவர்களிடம் இருக்க வேண்டுமா, அல்லது அதனுடைய உள்ளடக்கத்தை தீர்மானிக்கிற ஆசிரியர் குழுவிடம் இருக்க வேண்டுமா, அல்லது அதனுடைய விற்பனையை தீர்மானிக்கிற அந்த வணிக குழுவோடு இருக்க வேண்டுமா, அதிகாரம் யாருக்கு என்கின்ற கேள்வி நிறுவனங்களுக்குள்ளும் நிறுவனங்களுக்கு வெளியிலும் இருக்கிறது. அப்போது வந்து அதற்கு தகுந்த மாதிரியான நிலைப்பாடுகளை வந்து ஊடகங்கள் எடுத்துக்கொள்கின்றன. நீங்கள் வந்து ஊடகத்தினுடைய வரலாற்றில் பார்த்தால் ஊடகங்கள் வந்து நிறைய மாறி வந்திருப்பதை நீங்கள் பார்க்க முடியும்.
திரு விஜய்சங்கர், நான் அந்த சார்லி ஹெப்டோ தொடர்பான ஒரு கருத்தோட போனேன். நீங்க வேற ஏதாவது கருத்து வச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்க, நான் அதன் பிறகு அந்த கேள்விக்குள்ள பயணிக்கிறேன்.
இது செய்தியின் அரசியல் வரும்போது செய்தியின் பொருளாதாரம், அரசியல் பொருளாதாரம் தான் பார்க்க வேண்டியிருக்கு. பாலன் சார் சொன்ன மாதிரி ஒரு காலத்தில் வந்து ஊடகம் என்பது வளர்ந்து வரும்போது இதை வந்து பயன்படுத்துவதற்கு அரசியல் சமூக கருத்துக்களை பரப்புவதற்கு தான் ஊடகம் என்பது பயன்படுத்தப்பட்டது பெருமளவில். நீங்கள் வந்து இன்டர்நேஷனல் லெவலில் கார்ல் மார்க்ஸ் எடுத்தீங்கன்னா கார்ல் மார்க்ஸ் வந்து கேபிட்டல் மட்டும் எழுதலை, அவர் வந்து ஒரு பத்திரிகையாளரும் இருந்திருக்காரு. அதே மாதிரி இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா காந்தி, நேரு இவங்கெல்லாம் வந்து பெரிய காந்தி வந்து பத்திரிகை நடத்திருக்காரு. தமிழ்நாட்டில் எடுத்து போனா திராவிட இயக்கத்தின் வளர்ச்சிக்கு முக்கியமாக ஊடகத்தின் ஊடகத்தை புதிதாக வரும் ஊடகங்களை வந்து எவ்வளோ அழகாக பயன்படுத்துகிறாங்கிறது தான். ஃபஸ்ட்டு ட்ராமா, அதுக்கப்புறம் சினிமா வந்துச்சு, அப்புறம் நியூஸ் பேப்பர்ஸ், இது எல்லாமே அவங்க வந்து ரொம்ப திறமையாக பயன்படுத்துங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு. ஸோ அரசியல் சமூக நோக்கங்களுக்காக ஊடகம் என்ற இதிலிருந்து விலகி போய் மெதுவாக வந்து வர்த்தக நோக்கம் என்பது அதிகமாகிறது. அது காலப்போக்கில் வர்த்தக நோக்கம் அதிகமாகும் என்ன வர்த்தக நலன்கள் அப்படின்னு வரும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா அரசியல் கட்சிகளுக்கு ஊடகங்கள் இருக்கின்றன. ஆனால் இப்போ புது ட்ரெண்ட் என்னன்னா தொழில் நிறுவனங்கள் ஊடகங்கள் தொடங்குகிறன. ஏன்னா அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் சில செய்திகள் பேசப்படக்கூடாது என்பதற்கும் அது ரொம்ப வசதியாக இருக்குது. அதான் சில முக்கியமான தலைப்புகள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதனால வந்து வர்த்தக நலன் அதிகமாக அதிகமாக இந்த சந்தை பொருளாதாரம் வந்து உருவாகிட்டு இப்போ புதிய பொருளாதார கொள்கை வந்த பிறகு சந்தை தான் இப்போ வந்து மார்க்கெட் தான் எல்லாமே டிசைட் பண்ணுது. அப்போ சந்தை பொருளாதாரத்துக்குள் இந்த ஊடகம் உள்ள போகும்போது பல ஊடக நிறுவனங்களின் டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா தனியார் கம்பெனிகளில் வந்து ஷேர்ஸ் வச்சிருக்காங்க. பல தனியார் கம்பெனிகள் ஊடகத்தில் வந்து முதலீடு பண்றாங்க. இதனால அந்த வர அந்த கமர்ஷியலைசேஷன் வரும்போது உங்களுக்கு தேவையான
இல்ல, நீங்க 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 பேசக்கூடிய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் திட்டமிட்டு மறைக்கப்படக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறத தாண்டி இல்ல, நான் நான் அடிப்படை சாதாரண அடிப்படை இப்போ இப்ப தங்கள் நலன் சார்ந்து ஏதோ ஒரு நிறுவனம் தங்களுக்கான நலன் சார்ந்து அது தங்களுக்கு எதிரான செய்தியாக இருக்கும் என்று அது மறைப்பது என்பது வேறு.
இல்லை இல்லை பொருளாதார
நான் கேட்கறது உள்நோக்கத்தோடு ஏதோ ஒரு செய்தியை கொடுப்பது அல்லது அய்யனான் சொன்ன மாதிரி அதை கொடுக்காமல் மறைப்பது அப்படிங்கிறது இருக்குல்ல.
இல்லை உள்நோக்க இல்லை என்னோட அந்த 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 உள்நோக்கம் என்பதை நான் வந்து ஒரு சதியாக பார்க்கல.
நான் பொருளாதாரத்தை தாண்டிய உள்நோக்கங்களை கேட்கிறேன்.
அது இல்லை இல்லை ஏன்னா அந்த உள்நோக்கம் வந்து அரசியல் பொருளாதாரம் சார்ந்ததுன்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
ம்,
அதை வந்து ஒரு பெரிய சதி மாதிரி இல்லை. சதினா அவங்க யாருக்கு எதிராக சதி பண்றாங்கன்னு பார்க்கணும். இது வந்து அரசியல் பொருளாதாரம் சார்ந்து சார்ந்த ஒரு ஒரு செயல்பாடாக இருக்கிறனால இந்த வர்த்தகமயமாகிறது வணிகமயமாகும் போது என்ன காரணம், இப்ப சாம்ஸ்கியோட புக்கை வச்சிருந்த புத்தகம் வந்திருக்கு. அதுல வந்து என்ன சொல்றாரு, ஒரு ஐந்து காரணங்கள் சொல்றாரு. உங்களுக்கு செய்தி வந்து சேருவதற்கு முன் ஐந்து சல்லடைகளுக்கு தாண்டி தான் வருகின்றன.
நீங்க அதை விரிவா பேசியிருக்கிறீங்க.
அது சொல்றேன். அது வந்து சுருக்கமாக சொல்லிட்டா ஈஸியா இருக்கும். இந்த சல்லடை என்பது முதலில் வந்து நீங்க வந்து அதிகப்படியான மக்களை சென்றடையணும்னா நீங்க பெரிய மீடியாவாக இருக்கணும், பெரிய ப்ரெஸ் வேணும், அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு பெரிய நெட்வொர்க் வேணும். அப்போ அதுக்கு பெரிய முதலீடு வேணும். அப்போ முதலீடு போடுறவங்க வந்து லாபம் வரணும் அப்படிங்கிறது ஒண்ணு. அப்போ லாப நோக்கம்ங்கிறது அந்த அளவு அதிகமாக அதிகமாக உங்களுக்கு சிறு பத்திரிகை நடத்தும் ப இவருக்கு மற்ற புத்திரனுக்கெல்லாம் தெரியும் அது அந்த நான் என்ன சொல்ல வரேன்னு.
மனுஷன்
அதிகபட்ச மக்களை நீங்கள் சேர்ந்து அடைய வேண்டுமானால் அதிகப்படியான முதலீடு செய்து அதிகப்படியான ஒரு நெட்வொர்க் தேவையா இருக்கு. இது ஒண்ணு. இதுதான் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரக்சர். இது வந்து ஒரு ஃபில்டர். இந்த சல்லடையை தாண்டி தான் ஒரு ஃபர்ஸ்ட் செய்தி வருது.
இல்ல, நான் அந்த இடத்துல இருந்தே நான் நான் இப்போ நீங்க சொன்ன மாதிரி மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் நான் கேட்கறது இப்போ அதான் இடைவேளைக்கு முன்பாக சொன்னேன், சார்லி ஹெப்டோ பத்திரிகையை சுட்டி காட்டினேன். நீங்க அதுல வந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அதன் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட நேரத்தில் I am சார்லின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணப்பட்டது, ஏராளமாக அது பகிர்ந்தப்பட்டது. ஆனால் அங்க ஒரு கார்ட்டூன் போட்டுக்கிறாங்க. நீங்க சிரியாவில் அந்த குழந்தை அகதியாக சென்ற குழந்தை இறந்து, அந்த சிசு குழந்தை கூட கிடையாது, சிசு இறந்து கடற்கரையில் கிடக்கின்ற போது அவங்க ஒரு படத்தை போடுறாங்க. ஜீசஸ் கிறிஸ்து வந்து கடல் மீது தண்ணீர் மீது நடந்து வர்ற மாதிரியும் இந்த குழந்தை கடற்கரையில இப்ப சடலமாக கிடக்கிற படத்தை போட்டு ஜீசஸ் கிறிஸ்து நடந்து வந்தார், கிறிஸ்தவர்களால் நீரில் மீது நடக்க முடியும், ஒரு இஸ்லாமிய குழந்தையால இப்படிதான் சாக முடியுங்கிற ஒரு தொனியில் ஒரு கார்ட்டூன் வெளியிடப்படுகிறது. இப்படி ப்ரொவோக் பண்ணக்கூடிய செய்திகள் அப்படிங்கிறது not only Charlie Hebdo, எல்லா ஊடகங்களிலும் இந்தியாவில் தமிழகத்தில் எல்லா இடங்களிலும் நடந்து கொண்டு தானே இருக்குது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணிகள் என்ன அப்படிங்கிறத நான் கேட்கிறேன். இதை மக்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்றது?
இல்லை, இதுக்கு பின்னாடி இல்லை, நீங்க வந்து அரசியல்னு சொல்லும்போது நம்ம வந்து நம்ம வந்து அரசியல் கட்சிகள் சார்ந்த அரசியல் மட்டும் இல்லை, மத மதம் சார்ந்த அரசியலும் இருக்குது. அதாவது மதத்தை பரப்புவது என்பது மதத்தை வந்து மதத்துக்கு மாற்றுவது, ஒரு என்னுடைய மதம் இது நல்லது அப்படின்னு சொல்லி வந்து மக்களை வந்து மனம் மாற்றுவது வேற. ஆனா இதை வந்து ஒரு மிஷன் மாதிரி பண்ணும்போது ஒரு அரசியல் நலம் வருது. அரசியல் நலம் வரும்போது மதங்களுக்கு இடையான இந்த மதவாதம் என்பது வருது. மதவாதம்ங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஒரு காம்படிட்டிவ் கம்யூனலிசம் அப்படிங்கிறது ஒன்று, காம்படிட்டிவா என்னோட தான் பெரிய மதம் அப்படிங்கிற போராட்டமும் இதுக்குள்ள வந்து சேருது.
சரி, அது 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 வந்து அந்த பத்திரிகையை தாண்டி அதை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கக்கூடிய வல்லாதிக்க நாடுகள் அல்லது இன்ன பிற காரணிகள் என்ன அப்படிங்க அதுதான் நீங்க நம்ம சிறிய அளவில் முடிக்க முடியுமா அல்ல அதை தாண்டி போகக்கூடிய காரணிகள் இருக்குதா அப்படிங்க
அப்போ வல்லாதிக்க நாடுகள் இருக்கு. நீங்க நீ ஆமா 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 நீங்கள் இன்று இன்று நடக்கும் எல்லாவித பலவித இப்போ வந்து இஸ்லாமியர்களை பற்றி ஒரு பிம்பம் ஏற்படுத்திட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும் என்னென்ன ஒரு தீவிரவாதிகள் அப்படிங்கிறது. ஆனா இது எல்லாமே எந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா வெஸ்ட் ஏசியா, மேற்காசியா. மேற்காசியால வந்து இது வந்து ஒரு மத ரீதியான சண்டையாக இருந்ததா அல்லது மேற்கு மேற்காசியாவில் இந்த வல்லரசு நாடுகளின் ஆயில், அதாவது ஒரு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ஆண்டு வரை இந்த பெரிய வந்து பெரிய வன்முறையோ அங்க வந்து பெரிய அங்க வந்து இருந்தது.
இல்லாமல் தானே இருந்தது.
ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுக்கு பிறகுதான் அங்க வந்து வல்லாதிக்க பெரிய பெரிய பல்ல மல்டிநேஷனல் உள்ள வராங்க. ஏன்னா ஆயில் கண்டுபிடிக்கப்படுது ஃபர்ஸ்ட் டைம். அது வந்து எல்லாத்தையுமே மாத்துது. இஸ்ரேல் என்க என்னை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து ஒரு ஆப்பிள் பழம் மட்டும் விளையக்கூடிய ஒரு அரேபிய பாலைவனமாக இருந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த நேரம் டெரரிசம்ங்கிறதே வந்திருக்காது. அதே இன்னொரு ஒரு விஷயம், அந்த இடத்துல இஸ்ரேல் என்ற நாடே வந்திருக்குமா என்பது எனக்கு வந்து சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா வல்லாதிக்க அரசியல், அதுல வந்து ஊடகத்தின் செயல்பாடு, ஊடகத்தை வந்து அதை பயன்படுத்துறாங்க அப்படிதான் பாக்குறேன்.
அது ஒரு பெரிய அரசியல் தான். நான் மாலன் அவர்களிடம் போயிட்டு வரேன். இதுல அவர் சொன்ன மாதிரி இங்க தமிழ்நாட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த அரசியல் எடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறு அப்படிங்கிறது ஒரு பெரிய பதட்டமான நாளாகவே ஊடகங்களில் காட்சி கொடுக்கப்படும். ஏராளமான சுத்தி சுத்தி பத்தடிக்கு பத்தடி காவல்துறை இன்ன பிற ராணுவம் உள்ளிட்டவர்கள் பாதுகாப்பு எல்லாம் காட்டிக்கொண்டே இருப்போம். ஆனால் இந்த சென்னை பெருமழை வெள்ள காலகட்டத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் ஆறில் எந்த மாதிரியான அந்த மாதிரியான செய்திகள் எதுவும் வரவில்லை, அந்த மாதிரியான காட்சிகளையும் பார்க்க முடியலன்னு சொன்னா அதற்கு முந்தைய ஆண்டுகளில் கொடுத்த செய்திகள் தவறா அல்லது இந்த ஆண்டு வந்து அது மட்டும் அது ஏன் விட்டு போச்சுங்கிற கேள்வி வருது இல்ல?
அதாவது ஒரு சாதாரண சூழ்நிலையில் ஒரு விஷயம் நடப்பதற்கும் ஒரு அசாதாரணமான நிலையில் அந்த விஷயம் நடக்காமல் போவதற்கும் காரணங்கள் இருக்குது வந்துட்டு.
இல்ல அந்த மாதிரியான விஷயங்கள் ஒருவேளை அசாதாரணமான சூழலில் தான் இன்னும் நிகழ்த்துவது எளிது.
அதாவது இப்போ வந்து இல்லை இல்லை இப்போ இல்லை இந்த டிசம்பர் ஆறு வந்து ஒரு சென்னையில் வந்து ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை, சென்னையே வெள்ளத்தில் இருந்தது. அப்போது சாதாரணமான வார்த்தைகள் கூட மிக கடுமையான எதிர்விளைவுகளை வந்து எதிர்கொள்ளுது. அதாவது நீ எப்படி இருக்க அப்படின்னு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் கூட நீ வந்து பார்த்தியா என்பதை போல் ஒரு ரியாக்ஷன். ஏற்கனவே ஜனங்கள் வந்து ஒரு கோபத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. இல்லை, நீங்கள் என்ன பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிற போது அது வந்து ஒரு எதிர்வினையை உருவாக்க வேண்டும். ஆனால் அந்த எதிர்வினை அது அவர்களுக்கு எதிராக போகக்கூடிய ஒரு வினையாக அது இருந்துவிடக்கூடாது. There should be a reaction, but there should not be an opposition.
அப்போ நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையில் ஒரு கருத்தை எழுதுகிறீர்கள், ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை பற்றி ஒரு கருத்தை எழுதுகிறீர்கள்னா அந்த சமூகம் வந்து உங்களுக்கு எதிராக திரண்டு விடக்கூடாத ஒரு சு அந்த அதையும் நீங்கள் கருத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அந்த சமூகத்தின் மீதான உங்களுடைய விமர்சனத்தையும் நீங்கள் வைத்தாக வேண்டும். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து எந்த அளவிற்கு வந்து இதாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த கலையை வந்து மிக நன்றாக வந்து அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, இஸ்லாமிய முறையில் வந்து இந்த தலாக் என்கின்ற இதற்கு எதிராக பெண்கள் வந்து பெரிய பேட்டிகள் கொடுத்து கொண்டிருக்காங்க. அதற்கு வந்து அதுக்கு வழக்கு தொடுத்தவர் வந்து சென்னையை சேர்ந்த வழக்கறிஞர், சென்னையில் தேர்தலில் போட்டியிட்ட வழக்கறிஞர், ஒரு இஸ்லாமியர். ஆனால் அந்த செய்தி எங்கு வருகிறது?
ம்
அதே மாதிரி அதே மாதிரி வந்து சனி பெருமான் கடவுளுக்குள்ளே வந்து பெண்கள் போகலாம் என்கின்ற செய்தி எங்கே வருகிறது? இரண்டும் மதம் சார்ந்த விஷயங்கள். அப்போ வந்து அந்த அந்த விஷயங்களை வந்து எப்படி வெளியிடுகிறார்கள் என்பதில் வந்து அவர்களுடைய அணுகுமுறை, அவர்களுடைய சார்பு வந்து அதில் வந்து வெளிப்படுது.
இருக்குது அப்படிங்கிறீங்க. சரி, நான் அந்த கேள்விக்கான பதிலை மனுஷத்தை கேட்டுட்டு, உங்க கருத்துக்கான எதிர்வினை மனுஷத்தை கேட்டுட்டு நேர்களும் கேள்வி கேட்க காத்திருக்காங்க. நேர்களுக்கு வலியுறுத்தி நம்ம வாதத்திற்குள் தொடரலாம். மனுஷ் அவர் சொன்ன அந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் விஷயம், இப்போ விஜயசங்கர் வந்து பேசுகிறப்போ கமர்ஷியலைசேஷனை பற்றி சொல்கிறார். வந்து நிறுவனம் நடத்தப்படுறதுங்கிறது அது பிரச்சனை இல்லை. அதாவது ஒரு பெரிய வாசக பரப்பை எட்டுவதற்கோ அல்லது சில பெரும்பான்மையான உணர்வுகளுக்கு தீனி போடுவதற்கோ பத்திரிகைகள் காலங்காலமாக அது அப்படிதான் இருந்திருக்கு. ஆனால் நம்முடைய காலத்தினுடைய முக்கியமான பிரச்சனை என்பது என்ன? ஊடகங்கள் நேரடியாக ஒரு குறிப்பாக அசைன் பண்ணப்படுகிறது. உதாரணமாக தேர்தல் கூட்டணிகள் யாரோடு யார் யார் அமைக்க வேண்டும், அதற்காக யார் யாரோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள், நிறைய கட்டமைக்கப்பட்ட செய்திகள். ஒரு ஒரு அரசியலுடைய திசைவெளியை நாம் ஒரு குறிப்பிட்ட திசைக்கு கொண்டு செல்ல முடியும் என்று ஊடகங்கள் நம்புகின்றன. நிறைய புனைவுகள் தொடர்ந்து உருவாக்கப்படுகின்றன. இது வேறொரு தளத்தில் சாதி மோதல்கள், மத மோதல்கள் நடக்கிற இடங்களில் பார்த்தீர்கள் கூட ஒரு செய்தியை குறிப்பாக வட்டார இதழ்களில் பல இடங்களில் மத மோதல்கள் நடந்த இடங்களில் இந்தியாவில் பார்த்தீர்கள் என்றால் அந்த வட்டார பத்திரிகையில் வெளியிட்ட பல செய்திகள் மிகப்பெரிய அளவிற்கு மோதல்கள் காரணமாக இருந்திருக்கின்றன. இது எதுவுமே தற்செயலாக நடக்கவில்லை. மாறாக ஊடகங்கள் அசைன் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்கப்படுகிறது. இதற்கு ஏற்ப பல நடவடிக்கைகள் மேற்கொள்கின்றன. அந்த நோக்கம் முடிந்ததும் அவர்கள் வேறொரு மோடுக்கு போயிடுவாங்க. இது பரவலாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வழக்கமான கமர்ஷியலைசேஷன் என்பது வேறு, அது பெருவாக எல்லா ஊடகங்களுக்கும் பொதுவான ஒன்று. ஆனால் இப்பொழுது நேரடியாக தங்களுடைய நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அரசியல் இயக்கங்களோ அரசோ அல்லது வேறு பல தனிப்பட்ட வலிமையான அமைப்புகளோ இங்கு செயல்படுகின்றன. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ரேசிசம் என்பது, இனவாதம் என்பது இன்றைக்கு உலகம் முழுக்க குறிப்பாக மேற்கு ஊடகங்களில் பரவலாக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நாம் மதவாதத்தை பற்றி பேசுகிறோம், அதாவது நீங்கள் வந்து இஸ்லாமிய பயங்கரவாதத்தை பற்றி பேசுகிறோம் அல்லது வேறு சில பயங்கரவாதங்களை பற்றி பேசுகிறோம். ஆனால் இதற்கு எதிரான ஒரு ரேசிசம் எப்படி அவர்களுடைய ஊடகங்களுக்குள் செயல்படுகிறது, பிறரை அந்நியர்களாக விரோதிகளாக பார்க்கக்கூடிய அந்த உளவியல் அவர்கள் சமூகத்திற்குள் எப்படி கட்டமைக்கப்படுகிறது என்பது பெரும்பாலும் அது ஒரு சிறிய அளவிற்கு விவாதிக்கப்படுகிறதே தவிர பெரிய அளவிற்கு வருவதில்லை. இப்பொழுது ஐஎஸ்ஐ பயங்கரவாதம் இல்ல, ஆமா, பார்சியாலிட்டி மட்டுமல்ல, இப்ப ஒரு இல்ல ஒரு சின்ன விஷயம்
இல்ல, அது அது அதுல கூட பார்ஷியாலிட்டி இருக்குங்கிறாரு மாலன். அது அதுல அதுல கூட நீங்க எந்த அளவுக்கு ரொம்ப கிளவரா, குறிப்பா தமிழ் ஊடகங்கள் ரொம்ப கிளவரா நகர்றாங்கிறார்.
இல்ல, இப்ப உதாரணமா பாருங்க, ஐஎஸ்ஐ பயங்கரவாதம் பற்றி நாம் தொடர்ந்து உலக ஊடகங்கள் எல்லாம் பேசுகின்றன. ஆனால் நமக்கு அண்டை நாடான இலங்கையில் நடந்த இனப்படுகொலை பற்றி ஏன் இந்திய ஊடகங்கள் பேச மறுத்தன? எதற்காக அந்த செய்திகளுக்கு முன்னுரிமை கொடுக்க மறுத்தன? இந்த கேள்வி அடிப்படையில் எல்லோருடைய மனதிலும் இருந்து கொண்டிருக்கிறது. எங்கோ நடக்கக்கூடிய ஒரு பயங்கரவாத செய்தியை நம்முடைய வீட்டில் நடப்பது போல நாம் படிக்க வைக்க முடிகிறது. ஆனால் நம்முடைய அண்டை மாநிலத்தில் நடக்கக்கூடிய ஒரு செய்தி, ஒரு அண்டை நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு செய்தி, அது ஏன் இந்திய ஊடகங்களுக்கு எந்த முக்கியத்துவமே இல்லாமல் போய்விடுகிறது?
இல்ல, தமிழ் ஊடகங்களே அதை எப்படி பார்த்துச்சு? ஒரு பக்கம் அது வந்து ஒரு ஒரு இனம் சார்ந்த ஒரு வீரத்தினுடைய அடையாளமாக மட்டுமே சித்தரிக்க வேண்டிய கட்டாயத்திற்கும், இன்னொரு பக்கம் அது ஒரு ரேசிசமாக, இன்னொரு பக்கம் அது அது ஒரு விதமான தேவையற்ற ஒரு சண்டை, ஒரு இனக்குழுவினுடைய போரா மட்டும்தானே, சண்டையா மட்டும்தானே பார்க்கப்பட்டுச்சு.
இல்ல அதாவது இல்ல தமிழ் அதாவது தமிழ் இல்ல இது இல்ல இல்ல இதுல இல்ல கண்டிப்பா அதாவது தமிழ்நாடு வந்து இதை எப்படி ரெஸ்பாண்ட் பண்றதுங்கிறது ஒரு டிஃபரெண்ட் இஷ்யூ. ஏன்னா இங்க எமோஷனலா வெவ்வேறு ஊடகங்கள் வெவ்வேறு நிலைகள்ல அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, எடுத்துக்கிட்டாங்க. இந்தியாவினுடைய தேசிய ஊடகங்கள் இலங்கை பிரச்சனையில் எப்படி நடந்து கொண்டன? அவ்வளவு பெரிய இனப்படுகொலை நடந்த போது அப்படி ஒன்று நடக்காது போன்ற ஒரு பாசாங்கை அவர்கள் ஏன் மேற்கொண்டார்கள்? அப்படி இருக்கிற போது மனித உரிமை சார்ந்த நீங்கள் இன பிரச்சனை எல்லாத்தையும் விட்டுருங்க, அடிப்படையில் ஒரு மனித உரிமை பிரச்சனையாக கூட ஏன் அது முன்னிலைப்படுத்தப்படவில்லை?
சரி, அதற்குள்ள
அப்படி என்று சொன்னால் அதை எது கட்டமைக்கிறது? இதுபோல நூற்றுக்கணக்கான விஷயங்களை சொல்ல முடியும். தலித்துகள் மீது நடத்தப்படுகிற படுகொலைகள் ஏன் ஒரு நிர்பயாவுக்கு கிடைத்த ஒரு நீதி என்பது ஜிஷாவுக்கு ஏன் கிடைக்கவில்லை? கேரளத்தில் அந்த பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்ணுக்கு ஏன் கிடைக்கவில்லை? பாலியல் வன்முறை எடுத்துக்கொண்டாலும் சரி, இனப்படுகொலை எடுத்துக்கொண்டாலும் சரி, திட்டவட்டமான தேர்வுகள் இருக்கின்றன. அந்த தேர்வுகளின் அடிப்படையில் தான் செய்திகள் கட்டமைக்கப்படுகின்றன.